குத்தாலம் பேரூர் அளவில் இந்தியா கூட்டணியின் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டமும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் பணியும் துவக்கப்பட்டது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் பேரூர் அளவில் இந்தியா கூட்டணியின் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் குத்தாலம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கு. வைத்தியநாதன் தலைமையில் பேரூர் திமுக செயலாளர் எம். சம்சுதீன், மதிமுக ஒன்றிய செயலாளர் வாசு, பேரூர் செயலாளர் கருணாநிதி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் ஜெயபால், ஆதி தமிழக விவசாய தொழிலாளர்கள் கட்சியின் பேரூர் செயலாளர் சிவக்குமார், காங்கிரஸ் கட்சியின் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் நிரஞ்சனி தேவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பு தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி உடன் அனைத்து நிர்வாகிகளுடன் சென்று தோப்பத்தெரு பகுதியில் வீடு வீடாக வாக்கு சேகரிக்கும் பணி துவக்கப்பட்டது. இதில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட ஏராளமானவர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
வார்டு செயலாளர்களே, வருகை தந்துள்ள BLA 2, BLA C கழகத் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பேரூர் திமுக சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். குடியான தெரு, ராஜ தலையார் தெரு, ராஜ காலனி, வள்ளுவர் தெரு, ரயில்வே காலனி, இந்த தெரு எல்லாம் இவங்க தலைமையில் அவங்க பார்க்கணும். அப்போ 4 வார்டு. இதில் வந்து கார்த்தி வந்து நம்ம கார்த்தி, மணிகண்டன், லோகநாதன், அச்சுதன்.